எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to village real life. உழவில் சந்திக்கிறதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நான் அப்படியே உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கும்போது சில யோசனைகள்லாம் மனசுக்குள்ளே வந்துச்சுங்க. சரி, நம்ம அதை இங்கே பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நினச்சேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இரும்பு கடைக்காரங்க வந்து ஒரு இரும்பு வாங்கி வச்சுருக்குறாங்க அப்படின்னா, அது ஒரு விலை இறங்குச்சு அப்படின்னாலும் அவங்க அதை பற்றி கண்டுக்கிறதில்ல. எப்படியும் அவங்க வாங்கின விலையோட லாபத்துக்கு தான் விற்கிறாங்க. இதுவே ஒரு பிளாஸ்டிக்கு கீழே கிடந்த பொருளாக வாங்கி பிளாஸ்டிக்கை மறுசுழற்சி பண்ணி விற்கிறவங்க, ஸ்டோரேஜ் பண்ணுறவங்களும் விலை இறங்குனாலும் பெருசாக வருத்தப்படுறதில்ல. ஒரு நல்ல லாபத்துக்கு தான் விற்கும் போது லாபத்துக்கு தான் விற்கிறாங்க. இதுவே நம்ம ஒரு நகைக்கடை எடுத்துக்கிட்டாலும் நகையை ஓட விலையை அப்பப்போ கீழே இறங்குனாலும் அதை பற்றி அவங்க வருத்தப்படுறதில்ல. அவங்க விற்கும்போது லாபத்தில் தான் விற்கிறாங்க. எப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அவங்ககிட்ட இருக்கக்கூடிய பொருள் போட்ட முதலீடு பத்திரமா இருக்குது. அது எப்போ வேணாலும் அதே பணமாக மாற்றிக்க முடியும். இப்போ ஒரு டன் இரும்பு வாங்குறாங்க, கம்பி வாங்குறாங்க அப்படின்னா, அவங்களுக்கு பணமாக வேணும் அப்படின்னா அந்த ஒரு டன்னு கம்பியை திருப்பி விற்கும் போது அட்லீஸ்ட் அவங்களால அசல் எடுக்க முடியலனாலும் அசல் இருந்து ஒரு குறிப்பிட்ட சதவீதம் எடுக்க முடியும். ஆனால் இதுவே விவசாயத்தில் பார்த்திங்க அப்படின்னா மொத்தமாகவே உல்ட்டாவாக இருக்குது. நாம் எடுக்கிற ரிஸ்க்கு வந்து மொத்த முதலீட்டுக்கும் நம்ம ரிஸ்க் எடுக்கிறோம். திருப்பி நமக்கு வந்து காசு வருமா அப்படிங்கிறதுக்கு உண்டான எந்த ஒரு உத்தரவாதமும் நம்மகிட்ட இல்லை. இது எப்படி நம்ம எளிமையாக புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு மூணு நாலு அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணி ஏக்கர் கணக்கில் வெங்காயம் போடுறோம், இல்லை தக்காளி போடுறோம் அப்படின்னு வச்சுங்களேன். போட்டதுக்கப்புறம் நமக்கு பருவம் ஒத்துக்கலை, ஒரு வேளை அதிகப்படியான மழை பெய்யுது அப்படின்னாலும் நம்ம போட்டது கொஞ்சம் கூட எடுக்க முடியாது, அப்படியே மண்ணோடு மண்ணாக போயிடும். போட்ட நாலு லட்சமும் காலி. இதுவே அதிகமான மழை பெஞ்சு விற்று போனாலும் போட்ட நாலு லட்சமும் காலி. தக்காளி போட்டிருந்தாலும் விற்று போனாலும் நம்ம போட்ட மொத்தமும் முதலுக்கு நட்டம். இதே மற்ற தொழிலில் அப்படி கிடையாதுங்க. அவங்க விற்கலினாலும் அவங்க பொருளை வாங்கினதோட ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் விற்றாலும் அவங்க போட்ட முதலீட்டில் ஒரு கணிசமான லாபத்தை அவங்க எடுத்துடுறாங்க. இதனால தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா விவசாயத்தில் நாம் வந்து முன்னேறவே முடியலை. சீட்டாட்டம் மாதிரி ஆயிடுச்சு விவசாயிகளோட நிலமை. அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, பெரும்பான்மையான விவசாயிகள் நம்ம வந்து தானியங்கள் இல்லை பருப்பு வகைகளுக்கு நம்ம மாறணும் அப்படிங்கிறது என்னோடய எண்ணம். இல்லைன்னா கால்நடை வளர்ப்பு இந்த மாதிரியான விஷயங்களுக்கு மாறிடணும்.
என்ன ரேட்டுக்கு விற்கிதுன்னே தெரியாமல் ஒரு விஷயத்தை செய்கிறத விட அட்லீஸ்ட் இந்த ரேட்டாச்சும் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு மனதைரியத்தில் நம்ம சில விஷயங்களை பண்ணலாங்க. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்கு நம்ம தேங்காயை சொல்லலாம். தேங்காய் நல்ல விலை கிடைக்கல அப்படின்னாலும் நம்மளால் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு இருப்பு வைக்க முடியும். இருப்பு வச்சு ஓரளவுக்கு ரேட்டு கிடைக்க முடியும். இல்லை அப்படின்னாலும் நமக்கு பேஸ் இந்த ரேட்டாச்சும் கிடைக்கும் அப்படின்னு நம்ம ஒரு முடிவுக்கு வரலாம். ஆனால் இதுவே வந்து ஒரு வறட்சி வந்து தென்னை மரம் காஞ்சு போனாலும் போனது போனதான். அதுக்கு எத்தனை லட்சம் ஆகி செலவாகி கடனாகி முடிஞ்ச போனவங்களும் இருக்கிறோம். ஆனால் நம்ம ஒரு சில இடங்களில் வந்து நம்ம வந்து பெரும்பாலும் கவனிக்கிறதே கிடையாதுங்க. அது வந்து பார்த்திங்க அப்படின்னா பருப்பு வகைகள், கொள்ளு பருப்பாகட்டும், தட்டைப்பயிறு, இந்த மாதிரியான பயிர் வகைகளில் வந்து நல்ல ஒரு லாபம் இருக்குது. ஆனால் நம்ம இதை வந்து பெரும்பான்மையான விவசாயிகள் வந்து நம்ம வந்து அதை தொட மாட்டேங்கிறோம், தொடுறதுக்கே பயப்படுறோம். என்ன காரணம்னு பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து பிடுங்கி அதையெல்லாம் கொண்டு வந்து சேர்த்துறதுக்கு ஆட் பலம் அதிகமாக தேவைப்படுது. ஸோ அதற்குண்டான டெக்னாலஜி கண்டிப்பாக எங்கேயாச்சும் ஒரு இடத்துல இருக்குங்க. ஒரு டிராக்டர் மாதிரியான ஒரு விஷயத்தை வச்சு அது மொத்தமாக பிடுங்கிட்டு வரக்கூடிய விஷயங்கள் ஏதாச்சும் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நான் நேரில் பார்த்ததில்ல, அது எந்த அளவுக்கு ஒர்த்துன்னு எனக்கு தெரியல. ஸோ அந்த மாதிரியான டெக்னாலஜி நம்ம கொண்டு வரணுங்க. ஏன் பருப்பு வகைகள் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம போட்டதுக்கு வந்த பொருளை இருப்பு வச்சு விற்க முடியும். இப்போ தக்காளியெல்லாம் நம்மளால் இருப்பு வைக்க முடியாதுங்க. வெங்காயத்தை நம்ம இருப்பு வச்சோம்னாலும் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு மட்டும்தான் இருப்பு வைக்க முடியும். அப்படி இருப்பு வச்சாலும் அதனுடைய கனம் வெயிட் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. அப்போது அதையும் தாண்டி நமக்கு நல்ல ஒரு விலைக்கு விற்றா மட்டும்தான் நம்ம வந்து வெங்காயத்தில் நல்ல லாபம் பார்க்க முடியும். இந்த மாதிரியான சூழ்நிலை நம்ம பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால தானியங்கள் சைட் நம்ம போயிட்டோம் அப்படின்னா என்றைக்குமே பருவத்தப்போ தானியங்கள் வந்து ரொம்பவே குறைவான விலைக்கு தான் வந்து வாங்குவாங்க. நம்மளால் ஒரு வெயில் காலம் வர வரைக்கும் இருப்பு வச்சுருந்து விற்க முடிஞ்சால் கண்டிப்பாக நாம் நல்ல ஒரு லாபத்தை எடுப்போம். ஏன்னா நம்மளுடைய பேஸ் போட்ட முதலீட்டுக்குண்டான பேஸ் காசு நம்மக்கிட்ட இருக்குது. நல்லபடியாக வந்துட்டால் காசு இருக்குது. அது மழை போயிடுச்சு, வேலை ஏதாச்சும் ஒரு பிரச்சனையாகி அதுலேயும் போனாலும் போனது தான். இருந்தாலும் மற்றதை கம்பேர் பண்ணும்போதும் உற்பத்தி ஆனதுக்கப்புறம் ஒரு பொருளை நம்மளால் ஸ்டாக் வைக்க முடியும். நம்ம அது மக்காச்சோளம் அந்த மாதிரி கூட எடுத்துக்கலாம். மக்காச்சோளங்களும் ஒரு பருவ காலங்களை எளிமையாக வளர்த்திட்டு பருவமே இல்லாத காலங்களில் நம்மளால் ஸ்டாக் வச்சுருந்து விற்கக்கூடிய அளவுக்கு நம்மளோட தெம்பை வளர்த்துக்கணுங்க. அப்படி பண்ணணும் அப்படின்னா நம்ம விவசாயிகள் ஓரளவுக்கு லாபத்தை நம்ம பார்க்க ஆரம்பிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு அஞ்சு டன் பருப்பு வகைகளை நம்ம உற்பத்தி பண்ணுறோம் அப்படின்னா குறைஞ்சது ஒரு ஐநூறு கிலோவாச்சு நம்ம நேரடியாக விற்பனை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணணுங்க. நமக்குன்னு ஒரு பிராண்டை உருவாக்கணும். இப்போ ஒருத்தர் பயிர் வகைகள்லாம் போடுறாருன்னு வச்சுக்கோங்களேன், கொள்ளு போடுறாரு, பல பயிர்கள் போடுறாரு, தட்டைப்பயிறு, இந்த மாதிரியான பயிர்கள்லாம் போடும் பொழுது அந்த பயிர்களை விற்றது போக, அதாவது இடைத்தரகர்கள்ட்ட கொண்டு போய் நம்ம ஒரு ஐயா அஞ்சு டன் வருது அப்படின்னா அது நாலரை டன்னை இடைத்தரகர்கிட்ட கொடுத்துட்டு நம்ம காசை வாங்கிட்டு வந்துட்டு நம்ம செலவுகளை கவனிச்சிட்டாலும் ஒரு ஐநூறு கிலோவை வந்து நம்ம பாக்கெட் போட்டு விற்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். விற்க முடியாது அப்படின்னு நம்ம மனசில் நினச்சோம் அப்படின்னா அது மிகப்பெரிய தவறுங்க. இந்தியா வந்து உலகத்திலே நம்பர் ஒன் பாப்புலேஷன் இருக்கிறதுல முக்கியமாக பார்த்திங்க அப்படின்னா டவுனில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு நம்பகத்தன்மையான ஒரு இடத்துல இருந்து ஒரு பொருள் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்மளை நம்பி பணம் போட்டுட்டாங்கன்னா பொருள் கரெக்டாக வந்து சேரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு இன்றைக்கி இருக்கக்கூடிய சோசியல் மீடியாவை நம்ம நிறைய பயன்படுத்திக்கலாம். கண்டிப்பாக இது மாதிரி ஒரு விவசாயி நான் நேரடியாக விற்பனை பண்ணுறேன் அப்படின்னு நாம் யூடியூப்லேயோ இல்லை ஃபேஸ்புக் இல்லை வாட்ஸ்அப்லேயோ நாம் சொல்லும் பொழுது கண்டிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க ஆரம்பிப்பாங்க. ஒரு தடவை வாங்கி நம்ம அந்த நம்பிக்கையை ஏற்படுத்திட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒவ்வொரு வருடமும் வாங்குவாங்க. நம்ம நேரடியாக விற்பனை செய்யும் பொழுது இடைத்தரகர் கொடுக்குறத விட நமக்கு இரண்டு மடங்கு லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். அதாவது நம்ம எல்லா இடத்துலையும் மெனக்கட்டுறோம்னு வச்சுங்களேன். ஒரு உழவு ஓட்டி பாத்தி பிடிச்சி விதைச்சி அதை அறுவடை பண்ணி பக்குவம் பண்ணி பத்திரம் பண்ணி இந்த அளவுக்கு எந்த அளவுக்கு சிரமப்பட முடியுமோ நாம் அந்த அளவுக்கு சிரமப்படுறோம். ஆனால் விற்பனை செய்யும் பொழுது மட்டும் நம்ம கொஞ்சம் கூட சிரமப்படுவது கிடையாது. இதுதான் வந்து நம்ம வந்து ரொம்பவே கீழே இறங்கி போனதுக்கு ஒரு முக்கியமான காரணம்னு வைங்களேன். அப்பாடா ஒரு வழியாக உற்பத்தி பண்ணி கொண்டு வந்தாச்சு, முதல்ல இதை கொண்டு போய் இடைத்தரகர்கிட்ட கொடுத்துட்டு காசை வாங்கினா தாப்பா மனசுக்கு திருப்தி அப்படின்னு ஒரு மனநிலைமையில தான் நம்ம இருக்கிறோம். ஏன்னா நமக்கு இருக்கக்கூடிய பொருளாதார பிரச்சனைகள் அந்த மாதிரி, அதை வந்து குத்த சொல்லலை. ஆனால் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக நேரடியாக விற்பனை செய்ய முயற்சி பண்ணணும். அப்படி பண்ணும் பொழுது ஒவ்வொரு விவசாயிகளும் ஒவ்வொரு பிராண்டாக உருவாவாங்க. அடுத்த தலைமுறை வந்து விவசாயத்தை விட்டு வெளியேற மாட்டாங்க. நாம் என்ன நினைக்கிறோம், நம்ம அடுத்த தலைமுறை விவசாயம் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஏன் நினைக்கிறோம்? ஒரு பிராண்டை உருவாக்கலை. ஒரு சக்தி மசாலா கம்பெனிக்காரனோ இல்லை ஒரு ஆச்சி மசாலா கம்பெனிக்காரனோ இல்லை ஒரு கோல்டு வின்னர் கம்பெனிக்காரனோ இல்லை சன்ஃப்ளவர் ஆயில் கம்பெனிக்காரனோ அவனுடைய வாரிசுகளை அடுத்த முறை வேலைக்கு போகணும் அப்படின்னு அவங்க சொல்கிறது இல்லை. பிஸ்னஸ் எப்படி டெவலப் பண்ணணும்னு சொல்கிறோம், சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆனால் நம்ம விவசாயிகள் மட்டும்தான் அப்பா நம்ம பட்ட கஷ்டமே போதும், இனிமேல் அடுத்த தலைமுறை இந்த கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம். இதுக்கெல்லாம் காரணம் நம்ம ஒரு பிராண்டை உருவாகலை அப்படிங்கிறதான். அதனால் ஒவ்வொரு விவசாயிகளும் ஒவ்வொரு விஷயத்தில் brand உருவாகணும். ஒருத்தர் கடலை பருப்பில் brand உருவாகணும், ஒருத்தர் தேங்காய் பருப்பில் brand உருவாகணும், ஒருத்தர் கடலை எண்ணெயில் brand உருவாகணும். இல்லைன்னா ஒரு சில தானியங்களில் பண்ணுறது ஒரு brand உருவாகணும். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விவசாயிகள் பிராண்டாக உருவாகும் போது அவங்க தொழிலும் அடுத்தடுத்த தலைமுறைகளும் வளர்ச்சி நோக்கி தான் போகும். இன்றைக்கி டாட்டானா எந்த மாதிரி ஒரு நம்பிக்கைத்தன்மை, நம்ம ஏதாச்சும் ஆராய்ச்சி பண்ணுறோமா, ப்ராடக்ட் நல்லா இருக்குதான்னு சொல்லி வாங்குகிறோம். அதே மாதிரி இன்னொரு மூணு தலைமுறை ஆகும்போது இந்த brand இந்த விவசாயிகிட்டேருந்து வாங்கினா குவாலிட்டியாக தான் இருக்கும் அப்படின்னு கண்ணை மூடிட்டு மக்கள் வாங்குவாங்க. அதை நம்ம உருவாக்குறதா நம்மளோட வேலையாக இருக்கணும். வீடியோ பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.